அனைவருக்கும் வணக்கம். இன்றைய yoga பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது வந்து சூரிய நமஸ்காரம் பண்ண போகிறோம். அது வந்து நாற்காலியில் வந்து எப்படி பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஏற்கனவே சூரிய நமஸ்காரம் வந்து எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இருந்தாலும் இப்போ கொஞ்சம் ஏஜ் அதிகமாக இருக்கிறவங்க, ஒரு 50-60 வயசில் இருக்கவங்க, எனக்கு பண்ணணும் yoga பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து உட்காந்துட்டு எல்லாம் பண்ண முடியாது. அதனால அவங்களுக்காக வந்து நம்ம நாற்காலியில் வந்து பண்ண போகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல வந்து சூரிய நமஸ்காரம்னா என்ன அப்படிங்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸை பார்த்துருவோம். அதுக்கப்புறமேட்டு நம்ம நாற்காலி வச்சு பண்ணிடலாம். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல மேட்டுக்கு முன்னாடி வந்து நின்றுடுங்க. 1 நமஸ்காராசனா, 2 ஹஸ்த உத்தானாசனா, 3 பாதஹஸ்தாசனா, 4 அஸ்வசஞ்சலாசனா, 5 பர்வதாசனா, 6 அஷ்டாங்க நமஸ்கார், 7 Bhujangasana, 8 Parvatasana, 9 Ashwasanchalasana, 10 Padahastasana, 11 Hasta Uttanasana, 12 Namaskar Asana. இது மாதிரி வந்து சூரிய நமஸ்காரம்ல ஒரு 12 வந்து ஸ்டெப்ஸ் வந்து இருக்குது. இது அப்படியே வந்து உட்காந்துட்டு நாற்காலியில் கொஞ்சம் எப்படி சுலபமாக வந்து பண்ணுறதுன்னு நம்ம பார்க்கலாம் வாங்க. நாற்காலியில் வந்து இந்த மாதிரி நாற்காலி இருக்கான்னு பாருங்கள். கைப்பிடி இல்லாமல், அப்படி இல்லைன்னா கைப்பிடி இருக்கிற மாதிரி இருந்தாலுமே வந்து பரவாயில்ல. அப்படி இல்லைன்னா இரும்பு சேர் உங்களுக்கு வந்து எப்படி உங்கள் வீட்டில் வந்து இருக்குதோ அந்த மாதிரி கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஆனால் வந்து கொஞ்சம் நல்லா கீழே நல்லா பதிகிற மாதிரி வந்து நாற்காலி வந்து வச்சுக்கோங்க. அதாவது நல்லா சர்ஃபேஸில் வந்து கரெக்டாக வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் ஆடாமல் இருக்கிற மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் வந்து நீங்கள் பார்த்துக்கணும். இப்போது இதிலிருந்து நம்ம கொஞ்சமாக இப்படி முன்னாடி தள்ளி உட்கார போகிறோம். ஏன்னா இங்கே கொஞ்சம் கேப் நம்ம வந்து அப்படியே நம்ம பின்னோக்கி வளையும் போதெல்லாம் நம்ம கொஞ்சம் வந்து கேப் வேணும். அதுக்காக வந்து இந்த நாற்காலியிலேருந்து கொஞ்சமாக வந்து முன்னாடி நாங்கள் வரப்போகிறோம். அதுக்குன்னு ரொம்ப முன்னாடி வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பேலன்ஸ் கிடைக்காது, பின்னாடி அப்படியே தூக்கிடும். அதனால் வந்து லைட்டாக மட்டும் நம்ம வந்து தள்ளிட்டு உட்கார போகிறோம். இப்போ ரெண்டு கால்களுமே வந்து சேர்த்து வச்சுக்கலாம். இப்போ எப்படி சூரிய நமஸ்காரம்லாம் ஃபஸ்ட்டு பண்ணோமோ அதே தான், அதே கான்செப்ட். என்னன்னா நின்றுட்டு பண்ணுறதுக்கு பதிலாக உட்காந்துட்டு பண்ணுறோம், அவ்வளோதான் வித்தியாசம். இதில் வந்து 1 நமஸ்காராசனா, 2 ஹஸ்த உத்தானாசனா, 3 பாதஹஸ்தாசனா, 4. இந்த ஒரு கால் மட்டும், வலது கால் மட்டும் இப்படி எடுத்து வச்சுட்டு முன்னாடியில் வச்சுட்டு இந்த கைகள் இப்படி வச்சுட்டு நல்லா வந்து இப்படி பின்னோக்கி வந்து வளைய போகிறோம். 4 5 வந்து அதே பொசிஷனில் வந்து தலை மட்டும் அப்படியே கீழே குனிய போகிறோம். 6 வந்து வெறுமனே வந்து இப்படி வச்சு குனிய போகிறோம். கால் கீழே இறக்கிட்டு 6 இப்படி வைக்க போகிறோம். 7 வந்து அப்படியே வந்து இப்படி பேக் பெண்ட் பண்ண போகிறோம். கைகள் முட்டிக்கிட்டே வச்சுட்டு பேக் பெண்ட் பண்ண போகிறோம். 8 மறுபடியும் வந்து இப்படியே பண்ண போகிறோம். 9 வந்து இப்போ இடது கால் எடுத்து இப்படி வச்சுட்டு இந்த கை இப்படி வச்சு இப்படி பேக் பெண்ட். 9 10 11 12. இது வந்து சூரிய நமஸ்காரம் அப்படியே வந்து. இப்போது இது வந்து எப்படின்னா நீங்கள் சிம்பிளாக வந்து இப்படியே பண்ணிக்க வேண்டியதுதான். உங்களுக்கு ஏற்ற மாதிரியே வந்து உங்க ரொம்ப இப்படி பெண்ட் பண்ண முடியலன்னா ஒரு அளவுக்கு இவ்வளோ தான் பண்ண முடிஞ்சா இந்த அளவுக்கு நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த 12 ஸ்டெப்புமே உங்களால் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஒரு 10 கூட நீங்கள் குறைச்சிட்டு வந்து பண்ணலாம். ஏன்னா வந்து கொஞ்சம் வயசானவங்களுக்கு பண்ணும்போது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காக வந்து நம்ம ஈஸியாக வந்து கொண்டு போகிறோம். இதே வந்து நம்ம இன்னும் ஒரு முறை செஞ்சிடலாம். அப்போ தான் அவங்களுக்கு வந்து கொஞ்சம் வந்து இதாக இருக்கும். 1 நமஸ்காராசனா, 2 ஹஸ்த உத்தானாசனா, 3 பாத ஹஸ்தாசனா, 4 அஸ்வ சஞ்சலாசனா. அப்படியே வந்து நம்ம இப்படி பண்ணுறோம். 6 வந்து காலை கீழே இறக்கிட்டு, அதாவது அஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணோம் இல்லையா, அதுக்கு பதில் வந்து 6 வந்து இப்படி பண்ணுறோம். 7 வந்து பின்னோக்கி வளையிறோம். இந்த புஜங்காசனா பண்ணுறதுக்கு பதில் இது பண்ணுறோம். 8 மறுபடியும் வந்து இப்படி வளைக்கிறோம். 9 வந்து இடது காலை மேலே வச்சுட்டு கை எப்படி வச்சுட்டு பேக் பெண்ட் பண்ணுறோம். 9 அஸ்வசஞ்சலாசனா, 10 பாத ஹஸ்தாசனா, 11 உத்தானாசனா, 12 நமஸ்கார் ஆசனா. நல்லா ஆழ்ந்த மூச்சு உள்ளே இழுத்து வெளியே விடலாம். இப்போது நம்ம நாற்காலியில் பண்ண சூரிய நமஸ்காரம்லாம் வந்து பார்த்துட்டு இருந்தோம். இதில் வந்து நம்ம என்னன்னா, நீங்கள் வந்து இந்த நாற்காலியில் வந்து நீங்கள் ஒரு வால் கிட்டே கூட போட்டுட்டு கூட நீங்கள் அப்படியே தாராளமாக செய்யலாம். இப்போ நான் உங்களுக்கு தெரியறதுக்காக வந்து நாங்கள் வந்து சைட் போஸ்ட்டில் வந்து பண்ணேன். இல்லைன்னா நீங்கள் இப்படி உட்காந்துருக்கீங்கன்னா இப்படியே கூட நீங்கள் பண்ணலாம். அது வந்து உங்களுக்கு எந்த மாதிரி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் கிரிப்புக்கு வேணால் நீங்கள் மேட்டு போட்டு மேட்டுக்கு மேலே கூட நாற்காலி வந்து நீங்கள் வச்சுக்கலாம். ஆனால் நாற்காலியை செலக்ட் பண்ணுறது நீங்கள் கொஞ்சம் பார்த்து பத்திரமா செலக்ட் பண்ணணும். இப்போ கை இல்லாத நாற்காலினா ஓகே, கை இருக்கிற நாற்காலினா நீங்கள் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முன்னாடி தள்ளி உட்கார்ற மாதிரி இருக்கணும். அதுக்கேற்ற மாதிரி வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க.
இப்போ இது பண்ணுறதுனால என்ன பலன் பார்த்தீங்கன்னா, நார்மலாக சூரிய நமஸ்காரம் பண்ணாலே வந்து நிறைய வந்து பலன்கள் ஜாஸ்தியாக இருக்குது. அதாவது வந்து இதுலேயே ஃபார்வர்ட் பெண்டிங், பேக் பெண்டிங் எல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஹார்மோன்ஸ் எல்லாமே கரெக்டாக பேலன்ஸ் பண்ணி வச்சுக்கும், உங்களுக்கு நல்லா ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்கும். அது மாதிரி இது நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இப்போது இதே வந்து பெரியவங்களுக்கு பண்ண முடியும்னா நம்ம தனியாக நின்று பண்ண முடியாது. அதுக்காக தான் நம்ம வந்து நம்ம நாற்காலியில் வந்து உட்கார்ந்து பண்ணியிருக்கோம். இது அவங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ணவே வந்து அவங்களுக்கு நல்லாவே இதாகிடும். இதில் இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட மூச்சு அப்படியோட சேர்த்தே வந்து பண்ணலாம். அதாவது எப்பப்போ வந்து நம்ம தலை வந்து பின்னோக்கி போதோ அப்போல்லாம் மூச்சு நல்லா இழுத்துக்கணும், உள்ளே இழுத்துக்கணும். எப்பப்போ தலை கீழே வருதோ அப்போ வந்து நம்ம மூச்சை வந்து வெளியில் விட்டணும். இதோட அந்த ப்ரீத்திங்கோட சேர்ந்து அந்த சூரிய நமஸ்காரம் செஞ்சோம்னா இன்னும் பலன்கள் வந்து ஜாஸ்தி. அதனால கொஞ்சம் ஒருத்தவங்க இப்போ ரொம்ப வயசானவங்க பண்ணுறீங்களா, ஒருத்தவங்க மேற்பார்வையோட கொஞ்சம் பண்ணோம்னா ரொம்பவே நல்லது. அதாவது எதுக்கு வந்து கொஞ்சம் அவங்களோட பசங்களோ இல்லை பேர பசங்களோ இருந்துட்டு அவங்க கொஞ்சம் கவனிச்சுட்டு அப்படி பண்ணோம்னா ரொம்பவே வந்து நல்லாயிருக்கும். இதை எல்லாமே முயற்சி பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.